அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வர
ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணம், என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு வாழ்க்கையில வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லை, இந்த நேரத்துல இதை பண்ணு இதை பண்ணாத அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருப்பாங்க இல்லையா, அந்த வழிகாட்டியாக இந்த தெய்வம் திகழும். மற்ற நிலையிலும் கூட நம்மை வழிநடத்த வல்ல தெய்வம் இது. பாருங்க, உங்களுக்கு நீங்க விருப்பப்படுற தெய்வத்தை நீங்க வேண்டிக்கிடலாம். இப்போ எனக்கு சிவபெருமான் பிடிக்கும், நான் சர்வமும் சர்வேஸ்வரன் சொல்லுவேன், ரைட்டு. இப்போ நீங்க ஜீசஸ் வணங்குறீங்க, சர்வமும் ஜீசஸ்ன்னு சொல்வீங்க. ஒருத்தர் வந்து அங்காள பரமேஸ்வரி வணங்குறார், சர்வமும் அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவார். ஒருத்தர் வராகின்னு சொல்லுவார். அது அவங்க அவங்களுடைய விருப்ப தெய்வங்கள், நீங்க அதை வேண்டிக்கிறீங்க. ஆனா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு தெய்வ வழிபாடை பற்றி பார்க்க போகின்றோம். மிகவும் முக்கியமான ஒரு தெய்வ வழிபாடும் கூட. இது வந்து என்ன விஷயத்திற்கு உதவும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்கின்றோம், சிவபெருமானை வழிபாடு செய்கின்றோம், அம்பாளை வழிபாடு செய்கின்றோம். அவரவர்களுக்குன்னு இஷ்ட தெய்வம்னு ஒன்று உண்டு, குல தெய்வம்னு ஒன்று உண்டு. ஒவ்வொரு தெய்வத்துக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை ஜோதிட ரீதியாக இந்தந்த பலன்களுக்கு இதெல்லாம் பின்பற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் உண்டுங்க ஐயா. அதில் நண்பர்களே, நம்ம இப்போ குறிப்பிட்டு எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான சூழ்நிலை, ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணம், என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு வாழ்க்கையில வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற பொழுது, லைஃப்ல ஒரு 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 வழி இல்லாமல் திக்கற்று நிற்கின்ற நிலைகளில் கூட நமக்கு கை கொடுத்து இந்த தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை செய்யாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு, இந்த தெய்வம் உங்களுக்கு நன்மையை செய்யாது. இந்த நேரத்தில் இதை பண்ணு, இதை பண்ணாத அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருப்பாங்க இல்லையா, அந்த வழிகாட்டியாக இந்த தெய்வம் திகழும். திக்கற்ற நிலையிலும் கூட நம்மை வழிநடத்த வல்ல தெய்வம் இது. அது ஒவ்வொருவரின் ஜாதகத்தை பொறுத்து மாறும். இங்க பாருங்க, உங்களுக்கு நீங்க விருப்பப்படுற தெய்வத்தை நீங்க வேண்டிக்கிடலாம். இப்போ எனக்கு சிவபெருமான் பிடிக்கும், நான் சர்வமும் சர்வேஸ்வரன் சொல்லுவேன், ரைட்டு. இப்போ நீங்க ஜீசஸ் வணங்குறீங்க, சர்வமும் ஜீசஸ்ன்னு சொல்வீங்க. ஒருத்தர் வந்து அங்காள பரமேஸ்வரி வணங்குறார், சர்வமும் அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவார். ஒருத்தர் வராகின்னு சொல்லுவார். அது அவங்க அவங்களுடைய விருப்ப தெய்வங்கள், நீங்க அதை வேண்டிக்கிறீங்க. ஆனா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை கொடுக்கும் இந்த தெய்வம். திக்கற்ற நிலையிலும் உங்களை கை தூக்கி விடும். சில நேரங்களில் நீங்க தப்பு பண்ணும்போது இதை பண்ணாதன்னு உள்ளுணர்வின் ரீதியா அது சொல்லும். அந்த மாதிரியான தெய்வங்களை தான் நம்ம உபாசனை தெய்வங்கள் அப்படின்னு சொல்றோம். உபாசனைன்னா உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய, உங்களை வழி நடத்தி செல்லக்கூடிய, உங்களுக்கு தேவையானவற்றை தேவையான காலங்களில் இதை செய் செய்யாது என உள்ளுணர்வின் மூலமாக அறிவுறுத்தக்கூடிய தெய்வம் இந்த உபாசனை தெய்வம். இந்த உபாசனை தெய்வத்தை வந்து பொதுவாக தொழில் சார்ந்து பலர் வச்சுக்கிடுவாங்க. இப்போ ஜோதிடர்னா ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு ஒரு உபாசனை தெய்வம் இருக்கும். ஜாதகத்தை தொடும்போது அவங்களுடைய உபாசனை தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு சொல்லுவாங்க, நாவிலிருந்து அவர்கள் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. இது ஜோதிடர்கள் மட்டும் கிடையாது, அனைவருமே வச்சுக்கலாம். ஏன்னா எல் எல்லோருமே ஒரு டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தன்னோட வாழ்நாளில் நிச்சயமா அடிக்கடி சந்திப்பீங்க, டிசிஷன் மேக் பண்ற ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணத்தை. அந்த மாதிரியான நேரங்களில் இந்த தெய்வம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
நீங்க லைஃப்ல செய்ய வேண்டிய முக்கியமான ஒவ்வொரு செயல்கள்லையும் மனதார பிரார்த்தனை பண்ணி செய்யும்போது இதை செய் செய்யாதுன்னு இந்த தெய்வம் அறிவுறுத்தும். அதற்கு உபாசன தெய்வத்தோட வழிகாட்டுதல் தேவை. ஆக நம்மை வாழ்வில் வழி நடத்தக்கூடிய தெய்வம், நல்லது கெட்டதுகளில் இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது என உள்ளுணர்வாக இருந்து நமக்கு அறிவுறுத்தக்கூடிய தெய்வம் உபாசனை தெய்வம். இது ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் வருங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் போட்டு உபாசனை தெய்வம்னு ஒரு வீடியோல சொல்ல முடியாது, அது தனிப்பட்டவங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லலாம். ஆனா ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு உதாரண ஜாதகம் போட்டு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகப்படி உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய உபாசனை தெய்வம் எது நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? அதை நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு உதாரண சார்ட்டோட இப்போ நான் விளக்குறேன். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. சரிங்களா? உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தெய்வம் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய, உங்கள் ஜாதகப்படி உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய, வாழ்வின் நன்மை தீமை இரண்டிலும் பங்கெடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் யார் உங்கள் ஜாதகப்படி நீங்களே கண்டுபிடிச்சிக்கிடலாம். இப்போ உதாரணத்திற்கு இப்போ ஷோ ஆகிற இந்த ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு தனிநபரின் ஜாதகம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இரவு ஒன்பது மணி சென்னையில் பிறந்திருக்கார். சரிங்களா? சென்னையை சேர்ந்த ஒரு நண்பர் இவர், சென்னையில் பிறந்திருக்கார். அப்படி இவருடைய ஜாதக அமைப்புப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் லக்னம் கும்ப லக்னம், ராசியா வந்திருக்கிறது தனுசு ராசி, மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க இந்த ஜாதகர். இப்போ நம்ம உபாசன தெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இதுக்கு என்னென்ன தேவை? ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி நின்ற சாரநாதன், இதாங்க தேவை. நீங்க ஓரளவுக்கு ஜோதிடம் தெரியும்னா நீங்க எளிமையா கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த கட்டத்தை பாருங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்னா ஒன்பதாம் அதிபதி யாரு, அவர் யாரோட நட்சத்திரத்துல நின்று இருக்கார், அந்த நட்சத்திர நாதன் இருக்கார் இல்லைங்களா, அவர் தாங்க உங்களுடைய உபாசனை தெய்வம். புரியல? சரி, இப்போ சார்ட் மூலியமா விளக்குறேன் பாருங்க. இந்த ராசி கட்டத்தை பாருங்க. கும்ப லக்னம், லக்னத்தை ஒண்ணுன்னு எண்ணி அப்படியே ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா துலாம் வீடு ஒன்பதாம் வீடு, பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். சரிங்களா? ஒன்பதாம் வீடு. அப்போ அதோட அதிபதி யாரு? ஒன்ப நமக்கு தேவை ஒன்பதாம் அதிபதி. அப்போ துலாம் கும்ப லக்னம், ஒன்பதாம் வீடு துலாம் வீடு, துலாம் வீட்டோட அதிபதி சுக்கிரன். அப்போ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். நமக்கு தேவையானது ஒன்பதாம் அதிபதி யாரு, அவர் யாரோட நட்சத்திரத்துல நிற்கிறார். இப்போ ஒன்பதாம் அதிபதியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், சுக்கிரன். இவர் நமக்கு உபாசன தெய்வம் கிடையாது. இவர் இந்த ஜாதகத்துல ஏதாவது ஒரு கட்டத்துல, குறிப்பா ஒரு ராசியில ஒரு நட்சத்திரத்துல அமர்ந்திருப்பார் இல்லையா, அதை கண்டுபிடிக்கணும். இப்ப ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அது போல நீங்க எந்த லக்னம்னு பாருங்க. உங்க லக்னத்தை ஒண்ணுன்னு எண்ணி, இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு மேச லக்னம்னு வச்சுக்கோ, உங்களுக்கு ஒன்பதாம் இடம் தனுசு, அப்ப குரு தான் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி. நீங்க மிதுன லக்னம்னு வச்சுக்கோ, உங்களுக்கு ஒன்பதாம் இடம் கும்பம், சனிதான் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி. இந்த மாதிரி உங்க லக்னத்துக்கு யாரு ஒன்பதாம் அதிபதினு நீங்க கண்டுபிடிச்சுக்கிடுங்க. கண்டுபிடிச்சதுக்கு பிறகு அவர் ஒன்பதாம் அதிபதி ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பார்ப்போம். இங்க ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில அமர்கிறார். லக்னத்துக்கு ஏழு சிம்ம ராசியில அமர்ந்திருக்கார். அவர் அந்த ராசியில எங்க இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு டிகிரில நிற்கிறார். பதினோரு டிகிரிங்கிறது கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரம் நான்காம் பாதத்தை குறிக்கிறது. மக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இந்த சுக்கிரன் நிற்கிறார். ஆக மக நட்சத்திரம் தான் ஒன்பதாம் அதிபதி நின்ற நட்சத்திரம். நம்ம ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப அவர் எந்த நட்சத்திரத்துல நின்று இருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டோம். எங்க நின்று இருக்காருங்க? சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல நின்று இருக்கார். அப்போ அந்த நட்சத்திர நாதன் ஒன்பதாம், நம்மளோட ரூல் என்னங்க, ஒன்பதாம் அதிபதி லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி நின்ற நட்சத்திர நாதன் உபாசனை தெய்வமாக அமைவார். அப்போ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், அவர் சிம்மத்துல மக நட்சத்திரத்துல இந்த ஜாதகத்துல அமைஞ்சிருக்கார். அப்போ ஒன்பதாம் அதிபதிக்கு நட்சத்திர கால் கொடுத்த கிரகம் கேது. அவர் தாங்க அவர் தாங்க திருமா நிர்மாணிக்க போறார் நம்மளுடைய உபாசன தெய்வம் யாருன்னு. இப்ப இந்த கேது இருக்கு இல்லையா, இந்த கிரகத்துக்குன்னு ஜோதிடம் சில தெய்வங்களை வகுத்திருக்குங்க. பிள்ளையார் பெருமான், ஆஞ்சநேய பெருமான், இந்த மாதிரியான மனித தலையற்ற அனைத்து சாந்த தெய்வங்களையும் நீங்க வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயர் பிடிக்கும்னா ஆஞ்சநேயரை நீங்க உபாசன தெய்வமா வழிபடலாம். பிள்ளையார் பெருமான் பிடிக்கும்னா பிள்ளையார் பெருமானை நீங்க உபாசனை தெய்வமா வழிபடலாம். புற்றிருக்கக்கூடிய கோவில்கள்ல கூட நீங்க வழிபாடு செய்யலாம். சாந்தமான புற்றிருக்கக்கூடிய அம்பாள்களை கூட வழிபாடு செய்யலாம். ஆனா முதன்மையா பிள்ளையாரையும் அதனை அடுத்ததா இவங்க நம்முடைய ஆஞ்சநேயர் பெருமானையும் எடுத்துக்கிடலாம். சரிங்களா? அப்போ இந்த ஜாதகத்து இந்த ஜாதகர் பிள்ளையாரையோ அல்லது ஆஞ்சநேயரையோ இந்த இருவரில் யாரேனும் ஒருவரை தன்னுடைய வாழ்நாளில் உபாசனை தெய்வமா ஏற்று தன் வழிபட்டார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தெய்வம் நல்லது கெட்டதுகள்ல, முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகள்ல, நம் செய்கின்ற முக்கிய காரியங்கள்ல நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தும். இது இந்த ஜாதகருக்கு. திரும்பவும் சொல்ற பாருங்க ரூல், உங்க லக்னத்திற்கு, பிறப்பு லக்னத்திற்கு ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி எந்த நட்சத்திரம் ஏறி இருக்கின்றாரோ அந்த நட்சத்திர கால் கொடுத்த அந்த அந்த நட்சத்திர நாதனினுடைய அந்த நட்சத்திர அந்த நட்சத்திரம் ஒரு கிரகத்தோட நட்சத்திரமா இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திர நாதனினுடைய அதிதேவதை எந்த தெய்வமோ அதை வழிபாடு செய்யணும். அதுதான் நம்மளுடைய உபாசனை தெய்வம். புரியுதுங்களா? இங்க லக்னம் கும்பம், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், அவர் சிம்மத்துல அவருக்கு கால் கொடுத்தவன் வந்து கேது, மக நட்சத்திரத்தை நிற்கிறார், கால் கொடுத்தவன் கேது. அந்த கால் கொடுத்த கேதுவின் தெய்வமான பிள்ளையார் பெருமானையோ அல்லது ஆஞ்சநேய பெருமானையோ வழிபாடு செய்வது நல்லது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி இங்க நின்னா இவருக்கு கேது, இவருக்கு கண்டுபிடிச்சிட்டோங்க. உங்க ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் அதிபதி ஒவ்வொரு கிரகத்தின் நட்சத்திரத்துல நின்று இருப்பாங்க. இப்போ அது வேற வேற தெய்வம் தெய்வமா இருக்கும். அப்ப அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, உங்க ஜாதகத்தை எடுத்துங்க, ஒன்பதாம் அதிபதி எந்த கிரகத்தின் நட்சத்திரத்துல நிக்கிறார்னு பாத்துங்க. அந்த கிரகம் சூரியனாக இருக்கின்ற பட்சத்தில், அந்த கிரகம் சூரியனாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் உதித்த உங்களுடைய மதத்தின் உச்ச தெய்வம் யாரோ, இப்போ உதாரணத்திற்கு இந்து மதம்னா நீங்க சிவபெருமான், ஜீசஸ் கிறிஸ்துவ மதத்தில் இருக்கீங்கன்னா அங்க இருக்கீங்கன்னா நபி, அது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு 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 மதத்துக்கும் ஒரு உச்ச தெய்வம் இருப்பார் இல்லையா, அந்த உச்ச தெய்வத்தை வழிபடலாம். அல்லது பொதுவாக சிவபெருமான் வழிபாடு நல்லது. உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி, இப்போ உங்க ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி எந்த நட்சத்திரம் காலில் நிற்கிறான்னு பாருங்க, அந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரியனானால் சிவன் வழிபாடு சிறப்பு.
சந்திரனானால் சாந்தமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வம், காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சின்னு சாந்தமாக இருக்கக்கூடிய எந்த பெண் தெய்வ வழிபாடுகளையும் நீங்க செய்யலாம். பெண் தெய்வ வழிபாடுகள், அம்பாள் வழிபாடுகள், சரிங்களா? அந்த பெண் தெய்வ வழிபாடுகள் ரொம்ப சிறப்பு. அந்த தெய்வம் செவ்வாயானால் முருகப்பெருமான் வழிபாடு, வீரம் செறிந்த இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய எந்த தெய்வ வழிபாடுகளையும் நீங்க எடுத்துக்கலாம். குறிப்பா முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஒன்பதாம் அதிபதி நிச்ச நின்ற நட்சத்திர நாதன் செவ்வாயானால் முருகப்பெருமானை நீங்க உபாசன தெய்வமா எடுத்துக்கிடலாம். அதனை அடுத்ததாக அவர் நின்ற நட்சத்திரநாதன் புதனாக இருக்கின்ற பட்சத்துல பெருமாள் வழிபாடை நீங்க பெருமாளை உபாசன தெய்வமா எடுத்துக்கலாம். கன்னிமார் தெய்வங்கள், சிறு குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை கன்னிமார் தெய்வங்கள்னு சொல்லுவோம். ஆஹ் ஊர் பக்கங்கள்ல வணங்குவாங்க. அந்த கன்னிமார் தெய்வங்களை நீங்க உபாசனை தெய்வமா எடுத்துக்கலாம். அல்லது பெருமாளை உபாசனை தெய்வமா எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ரெண்டு மூணு தெய்வம் இருக்கும். அதில் நீங்க எதை வேணாலும் உபாசனை தெய்வமா எடுத்துக்கலாம். அது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தது, சரிங்களா? ஆனா இதெல்லாம் வழிபடும் போது நிச்சயமா ஒரு பலன் கிடைக்கும், வழிகாட்டுதல் கிடைக்கும். அதனை அடுத்ததா ஆஹ் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி நின்ற நட்சத்திர நாதன் வந்து குருவாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோ. குருவாக இருக்கின்ற பட்சத்தில் குரு தட்சிணாமூர்த்தி, இந்த மண்ணில் மனிதராய் பிறந்து உயிர் நீத்த எந்த மகான்களையும் நீங்க உபாசனை தேவதையாக பெற்றுக்கொள்ளலாம். ராகவேந்திரா, சாய்பாபா, இந்த மாதிரியான குரு தட்சிணாமூர்த்தி, இவங்களையெல்லாம் நீங்க அது இதே நேரத்தில் குரு வருகின்ற பொழுது ஒரு சிலர் முருகனையும் நீங்க எடுத்துக்கிடலாம். ஏன்? தகப்பனுக்கே குருவாக இருந்து அருள்பாலித்தவர் திருச்செந்தூர் முருகனையும் நீங்க உபாசனை தெய்வமா எடுத்துக்கிடலாம், சரிங்களா? அதனை அடுத்ததாக சுக்கிரனாக வராங்க. பெண் தெய்வம், சாந்த தெய்வம், ரொம்ப பணக்கார தெய்வம் அல்லது நல்ல அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய தெய்வம், லக்ஷ்மி தாயார், மதுரை மீனாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெகஜோதியா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆடம்பரமான பெண் தெய்வங்கள். இப்போ சந்திரனுக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதை எடுத்துக்கிடலாம். ஆனால் அலங்காரம் குறைவான தெய்வங்களா எடுத்துக்கிறது ஊர் பக்கங்கள்ல இருக்கக்கூடிய அலங்காரம் குறைவான தெய்வங்கள், அதாவது மாரியம்மன், தோப்புலியம்மன், இந்த மாதிரியான ஊர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அம்பாள்களை எடுத்துக்கிறது சந்திரனுக்கு. சுக்கிரனுக்கு காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், அந்த மாதிரியான ஒரு நல்ல ஆடம்பரமான தெய்வங்களையும் லக்ஷ்மி தாயாரையும் நீங்க எடுத்துக்கிடலாம், சரிங்களா? அதனை அடுத்ததாக சனியாக இருக்கின்ற பட்சத்தில் ஏதேனும் ஒரு காவல் தெய்வம், கருப்பசாமி, ஐயனாரு, முனீஸ்வரன், சுடலை மாடன் அல்லது பைரவர், இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு காவல் தெய்வத்தை நீங்க எடுத்துக்கிடலாம். ஊர் காவல் தெய்வங்களை எடுத்துக்கொள்ளலாம். ராகுவாக இருக்காங்க, ஏதேனும் ஒரு உக்ர தெய்வத்தை நீங்க எடுத்துக்கலாமுங்க. சரபேஸ்வரர், கால பைரவர், கால பைரவர் ராகுவுக்கு எடுத்துக்கலாம். நரசிம்ம பெருமான், இந்த மாதிரியான புற்றோடு இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாள்கள், இவங்கெல்லாம் நீங்க உபாசனை தெய்வமா வழிபாடு செய்யலாம். கேதுவுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரியான ஆஞ்சநேயர் பெருமானையும் பிள்ளையார் பெருமானையும் வழிபாடு செய்யறது நல்லது. மேக்ஸிமம் எல்லா கிரகத்துக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதனுக்கு சொல்லியாச்சு, குருவுக்கு சொல்லியாச்சு, சுக்கிரன், சனி, ராகு. ஓகே. ஆக உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பாருங்க, அவர் யாருடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பாருங்க. அந்த கிரகம் எந்த கிரகமோ இப்போ நம்ம சொன்ன பட்டியலில் என்ன தெய்வம் இருக்கோ அதை வழிபடுங்க. லைஃப்ல நிச்சயமா வழிகாட்டுதல் கிடைக்கும். இந்த இது இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்க தாராளமா, யாரும் உபாசனை கொடுத்து தான் இல்லை, நீங்களே கூட மனதார வழிபடுகின்ற பொழுது நிச்சயமாக தெய்வம் மனமிறங்கி உங்களுக்கு வழிகாட்டும். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.